வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்க்குற பதிவு பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் செல்லும் வழியில் அமைஞ்சிருக்கிற குண்டடம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நைட் ஒரு 3 மணி அளவில் ஆரம்பித்து 5 மணிக்குள்ள இந்த ஆட்டுச்சந்தை வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான ஆடுகள் ரகரகமாக வந்துட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அறுப்புக்கான ஆடுகள் தான் அதிக அளவில் வந்திருக்கும். விலை கொஞ்சம் மலிவாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உள்ள என்ட்ரி ஆகும்போது மணி பார்த்தீங்கன்னா 4:30 4:45 இருக்கும். அந்த டைமில் ஆடுகள் ஃபுல்லாமே வித்துருச்சு. ஒரு சில ஆடுகள் மட்டும்தான் இருக்குது. அதோட விலை நிலவரம் வந்து நண்பர்களோட பார்வைக்கு சிரமம். அப்படியே நம்ம சேனலில் இறக்கிடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamilsingam channel.
Video எடுத்துக்கலாமா? இது என்ன எல்லாமே கடா குட்டிங்களா? கருப்பு என்ன ரேட்னா வரும்?
ஆமாங்கண்ணா. ஒவ்வொரு கடை ஒவ்வொரு மாதிரி வருங்க. இந்த குட்டி 7000 வருங்க.
இந்த 11 எல்லாமே வளர்ப்புக்காகமா அறுப்புக்கா?
அது 11,000 ரூபா வரும். ஆமாம், எல்லாம் அறுப்பு தான்.
அறுப்புக்கு தான் மெயின். இந்த சந்தையில் வந்து அறுப்புக்கு போகிற ஆடுகள் தான் அதிகமாக வரும்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கலந்து வருவாங்க.
இது எத்தனை கிலோ உயிரோட வரும்ண்ணா?
உயிரினை பார்த்தீங்கன்னா 25 கிலோலேருந்து உள்ள வரும்.
25 கிலோக்குள்ளே வரும். சரி, இந்த ஆடெல்லாங்க
அது 20 22 அந்த மாதிரி.
20 22 கிலோ வரும். ரேட்டுங்க
ரேட்டு 9 ரூபா, 9.5.
9 9.5 10க்குள்ளே வரும்.
ஆமாம்,
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்குறாங்க.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் திருப்பூருங்க.
திருப்பூர். எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? இன்னைக்கு விற்பனை எப்படி போகுதுங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு 10 ஆடு கொண்டு வந்தேங்க. அருமையான விற்பனைங்க.
அருமையான விற்பனை.
இல்லை இல்லை, எனக்கு சிரிக்கிறாங்க, உண்மை சொல்றாங்க. எனக்கு விஷயம்
சரி, இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்குள்ள முடியுங்க?
ஒரு 1:30க்கு 2 அந்த ஒரு அரை மணி நேரம் டிஃப்ரெண்ட்டுக்குள்ள ஆரம்பிக்கும்.
2 மணி 5 மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆமாம்,
இப்போவே பார்த்தீங்கன்னா சந்தை ஃபுல்லாக காலி ஆயிருச்சு,
இன்னைக்கு ஆடு வரது கம்மி, அதனால கம்மியாக தான்.
வரது கம்மி. அப்படி உங்கள் நம்பரையே தர முடியுமா? இந்த மாதிரி ஆடுகள் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஓனர் வந்தால் இருக்கிறாரு.
நான் ஓனர் அங்கே அவர் நம்பர் வாங்கி
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
நம்பர் வேணும், கான்டாக்ட் பண்ணிக்க. 9952 767 785.
9952 785. பேருங்க?
பேர் அவர் பேர் ரவிங்க.
ரவி. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
யூடியூபருங்களா?
ஆமாங்கண்ணா, நம்ம Tamilsingam.
என்ன சேனலுங்க? Tamil சிங்கங்களா?
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
சப்ஸ்கிரைபர் தாங்க.
அருமையான கன்னி ஆடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இது என்ன சனையாக இருக்குங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாதம் சனைண்ணா?
இது வந்து 5 மாதம்.
5 மாதம் சனை.
தலையீத்து என்ன ரேட்னா வருது?
ஆ தலை 8 ரூபா கொடுத்துடலாம்.
8 ரூபானா கொடுக்கலாம். ரேட்டுங்க வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரேட்டெல்லாம் எப்படிங்க? பரவாயில்லையா?
கொஞ்சம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும்.
ம், நல்லா இருக்கு.
சரி, இந்த மாதிரி கன்னியில் வேறு என்னென்ன ப்ரீடு சேல் பண்ணுறீங்க?
நாங்கள் வெள்ளை, செவலை, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் சேர்த்துருவோம்.
எல்லா ஐட்டம் கிடைக்கும். உங்கள் நம்பர் இது கிடைக்குமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பருங்களா? நம்பர் வந்துட்டு ஃபோன் வீட்டில் இருக்குது.
ஃபோனில் வீட்டில் இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. அப்போ சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
ஆ ஓகே.
சரி, ஓகேண்ணே. இது என்ன ரேட்டு ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஃபைனல்னால் ஒரு 7.5னா கொடுத்துடலாம்.
7,500னா கொடுக்கலாம். சரி, ஓகேங்க. அந்த வெள்ளாடுங்க அது உங்களுதா?
ஆமாம், அவரு குருஜியோட தான்.
இது குருஜி தான். இது என்ன ரேட்னா வருது?
இது அதே தான் சொல்கிறாரு.
7.5. சரி, இது சனைங்களா இல்லை வரட்டாடா? சனைதான். சரி, ஓகே. இந்த ரகத்தில் ஆடுகள் வேணுன்னா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். இது சனையாக தான் இருக்கும். இது ஒரு 7, 7.5 கிலோ பேசி முடிச்சுக்கலான்ட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆடு ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. இது ஈத்து எத்தனை ஈத்துமா இறங்கியிருக்கு?
அப்படி நினைக்காதீங்க.
ஆனால் விலை பேசிட்டு இருப்பாராட்டு இருக்கு.
என்னங்கப்பா?
ஈத்து குட்டி இந்த ரெண்டு குட்டிங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, ஒரு குட்டிங்கய்யா.
ஒரு குட்டி.
ஆமாங்க.
இது அந்த குட்டிங்களா?
தனியாக பிரிச்சு விட்டு பிடிப்பா.
அந்த குட்டியோட ஆடும் குட்டி என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க. அது ஆடு குட்டி வந்து நான் வாங்கினது வந்து 14 ரூபாய்ங்க.
14. கொடுக்குற ரேட்டுங்க
குடிக்கிறது ஒரு 500 ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
500 ரூவா சேர்த்து வந்தால் கொடுத்துர்லாம்.
ஆமாங்க. விலை 16 சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரி. 16 சொல்கிறீங்க, 15 ரூபாய்க்குள்ளேனா முடிக்கலாம்.
இல்லைங்க, அப்படி வராது, கொஞ்சம் கீழே வரும்.
கீழே அதுக்கு கீழே வரும்.
நான் 14 ரூபா வரும்.
சரி சரிங்க. இந்த குட்டி ரெண்டும்னா?
என்னங்கண்ணா?
இந்த ரெண்டு குட்டியுமே 3000 ரூபா.
இது ரெண்டு குட்டி 3000 ரூபாய்ங்க. ஒரு 1500 ஒரு அதனுடைய வெயிட் வந்து ஒவ்வொன்று 3.5 கிலோ வருதுங்க.
ஒரு இந்த குட்டியை 3.5 கிலோ வெயிட் வருது.
ஆமாங்க, வெயிட் வருதுங்க.
சரி சரிங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இது என்ன கொடியாட்டு குட்டிங்களா?
இது அதெல்லாம் சொல்ற வாயிலே சொல்றதே மொத்தத்துக்கு ஆடுதான்.
மொத்தம் ஆடு அவ்வளோதான்.
இது கொடியாடு, செம்பிளி ஆடு, செம்பிளி வெள்ளாடு தான் சொல்றது. கொடியாடெல்லாம் நம்மளா வச்சுக்கிறதான்.
நம்மளா பேர் வச்சுக்கிறதா.
ஆமா.
இதே என்ன ரேட் வருதுங்க இந்த ஆடு?
எதுங்கப்பா? இது 9000 சொல்லிட்டு இருக்கணுங்க.
9000. சென்னையாக இது இருக்கானா இல்லை வரட்டாடா?
இல்லை, அது இரு தோதுக்கு ஆகும், வளர்ப்புக்கு ஆகும்.
ஆஹா.
பெட்டி பெட்டி
இல்லை இல்லை, வரட்டாடுனா செனை இல்லாதது.
சென்னை இல்லாதுங்க, பருவம் சேராதுங்க.
செனை இல்லாததுதான், பருவம் சேராது.
குட்டியை பிரித்து விட்டுருங்க.
சரி சரிங்க. இதுண்ணா இது குட்டியோடங்களா?
இது குட்டியோட குட்டியோட.
என்ன ரேட்னா வருது ரெண்டு ஒரு குட்டியோட?
இது வந்து நான் விலை சொல்றது வந்து 9000 சொல்றேன்.
9500. இந்த குட்டியோட.
9500 குட்டியோட.
குட்டி கெடா குட்டிங்களா?
பிறகு குட்டிங்க.
பிறவு குட்டி. போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
இது போட்டு வந்து 6 நாள் இருக்குங்க.
6 நாள் தான் ஆச்சு.
ஆமாம்,
சரி, ஓகே. இந்த மாதிரி ரகத்தில் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால், ஆடுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்ப்பா.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர்லேருந்து வரேங்க.
எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஒரு 10 ரூபாய்க்கு பக்கம் கொண்டு வந்தானுங்க.
10 உருப்படி. விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டுருக்குண்ணா?
விற்பனைலாம் 16 கொண்டு வந்தானுங்க.
16 உருப்படி.
ஆமாங்க.
சரி சரிங்க.
இப்போ கையில் இருப்பது வந்து 2 3 7 இருக்கும்.
7 உருப்படி இருக்கு. நீங்கள் எந்தெந்த சந்தைக்குண்ணா போவீங்க?
நான் இப்போ பெரும்பாலும் இந்த சந்தை வரும்.
இந்த சந்தை மட்டும்தான். உங்கள் நம்பர் இது கிடைக்குங்களா? இந்த மாதிரி ரேட் குட்டி வேணும்னா வாங்குறதுக்கு அப்படியே சொல்லிடுங்க.
அந்த நம்பரே தர்றேங்கய்யா.
உங்கள் பேர்?
பெருமாளுங்க.
பெருமாள். திருப்பூர்ல எந்த ஏரியாண்ணா?
ஐயம்பாளையம் 4 ரோடுங்க.
ஐயம்பாளையம் 4 ரோடு, கே செட்டிபாளையம்.
கே செட்டிப்பாளையம்.
இந்த ரெண்டு நம்பருமே உங்களுதா?
ரெண்டு நம்பர் தான். கொஞ்சம் நம்ம படியாதவன், அதனால கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அதை
அதாவது அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 70 94 37 40 74. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 70 94 30, அதே ஒரே நம்பர் தானுங்களா?
அதே தான், ரெண்டும் ஒன்றே தானுங்க. ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே பார்த்தோம்னா பூராமே செம்பரி கடை. அது எல்லாமே கடையா? ஆ, என்ன ரேட்னா வரும்?
நீ பேசுகிறா. 7100 வருங்க.
ஜோடியா இல்லை ஒவ்வொன்றா?
ஒன்று ஒன்று.
ஒவ்வொன்று. எத்தனை மாதம் குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு 6 மாதம் குட்டி இருக்கு.
6 மாதமான குட்டி 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
இதெல்லாம்ண்ணா இந்த தரத்தில் இருக்கிறதெல்லாம்
இது 6 ரூபா வருங்க.
6 ரூபா. இதெல்லாம் கிடா தான், பூராமே கிடா குட்டி.
ஆ, பூராமே கடா குட்டி.
நீங்கள் எப்படி பட்டி போட்டிருக்கீங்களா இல்லை வியாபாரி தான்?
நம்ம வியாபாரி தான்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? உங்களை காமிக்கலாமா?
ஆ, நம்ம காட்டி என்ன பண்ணுறது?
சரி, ஓகே. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
கன்னிவாடி, பரமத்தி, மணல்மேடு, கன்னி, இது இது குண்டடம் வர்றேன், முத்தூர், எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஆ ஆ குண்டடம்,
அன்னூர், குன்னத்தூர்.
அன்னூர். இந்த சந்தையில் வந்து எந்த சந்தையில் ரேட் கம்மியாக இருக்குண்ணா? விற்கிறது எந்த ரேட்டில்
இந்த டே எல்லாத்துக்குமே இது ஆடு அதிகமாக வந்தால் விலை இது குறைச்சி போகுது, குறை கம்மியாக வந்தால் கூட போகுது.
கம்மியாக போகும்?
இன்றைக்கெல்லாம் விலை இல்லை.
இன்னைக்கு விலையில ஆடு ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குன்னாங்க.
ஆனால் விலை இல்லை, அந்த மாதம் வியாபாரம் இருக்காதுல்ல.
மார்கழி மாதம், அதனால் சேல் ஆகாது. சரி, இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாமா?
சந்தையில் வந்தானே வாங்க. நம்ம எங்கிட்ட நம்ம அன்றாடம் வாங்கி வைக்கிறது தானே.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம். ஆ.
சரி, ஓகே. இன்னைக்கு சந்தை அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். 5, 5:30ங்கில கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கே ஆரம்பிச்சிருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 2 மணிக்கு ஆரம்பித்து 5 மணிக்குள்ள சந்தையை முடிஞ்சிருக்கும். ஓகே, அப்படியே அந்தல பார்த்தோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வான்கோழி ரெண்டு ஒன்றாந்துருக்காங்க. ரெண்டுமே சேவை குஞ்சாண்ணா? ரெண்டு சேவை குஞ்சு. இது எப்படி கிலோ கணக்குங்களா? கிலோ என்ன ரேட்னா வருது? 450 கிலோ 450 ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோவுக்கு மேலே வெயிட் வருன்னு இருக்காங்க. அது போக கருங்கோழி இருக்குங்களா? கருங்கோழி இது என்ன ரேட் வருதுங்க? கருங்கோழி எல்லாம் 500 ரூபா கிலோ.
500 ரூபாங்க.
நீங்கள் எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா இல்லை வியாபாரியா?
நான் தோட்டத்தில் வளர்த்துறேங்க.
தோட்டத்தில் வளர்த்துறீங்க. எத்தனை உருப்படினா இருக்கும் கைவசம்?
நம்மகிட்ட ஒரு 12 இருக்குங்க.
12 உருப்படி இருக்குது. தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்கள் நம்பரையும் தர முடியுமா? அப்படியே சொல்லிடுங்க.
98 431 22 304.
304. வார வாரம் ரெகுலராக இங்கே சந்தைக்கு வந்துடுவீங்க.
வார வாரம் சந்தைக்கு வருவோம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது போக வேறு என்னென்ன பண்ணுறீங்க?
ஆடு மாடெல்லாம் வச்சுக்கிறேங்க.
ஆடு மாடு எல்லாமே இருக்குது, அதுவும் சேல்ஸு தான், வாங்கி விற்பீங்க.
ஆமாம், வாங்கி விற்பாங்க. வளர்த்தவோ விற்போம்.
சரி, ஓகே. உங்கள் பேர்?
மாரிமுத்து.
மாரிமுத்து. இங்கே பார்த்தீங்கன்னா வான்கோழி சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.